Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி VinayagarChathurthi ஸ்பெஷலாக சுண்டல் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சுண்டல் செய்ய ஃபஸ்ட்டு 1/4 கிலோ கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஊறினதும் இது 1க்கு 2 வாட்டி கழுவி ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். எல்லா சுண்டலும் சேர்த்ததும் இது முழுவதுக்கு தண்ணியை சேர்த்து 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி 6-7 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 7 விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சுண்டல் நல்லா வெந்து வந்துடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு கொஞ்சம் சேர்த்து பொடியாக கட் பண்ண 5 பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு கண்ணாடி பார்த்து வதங்கினதும் 3 வரமிளகாவை சேர்த்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 2 பிஞ்சளவு மஞ்சள் தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் வறுத்து சீரக பொடியை சேர்த்து 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவை சேர்க்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம வேக வச்ச கொண்டக்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் துருவன தேங்காய் துருளை கொஞ்சம் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான கொண்டக்கடலை சுண்டல் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த கொண்டக்கடலை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.